வாழ்த்துவோம். ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அருள்தனை தருகின்ற நாளிதுவே. உலகம் தோன்றும் காலம் முன்பே கிறிஸ்து வழியாய் நம்மை மீட்டார். அவர் வழியாய் தம் மக்களாக அன்பினாலே முன்குறித்தார். அவர் வழியாக அருளை தந்தார். திருவுளப்படியே அனைத்தும் செய்தார். ஞானத்தையும் அறிவையும் நமக்கு தந்தார். மறைபொருள் அனைத்தையும் நமக்கு சொன்னார். ஞானத்தையும் அறிவையும் நமக்கு தந்தார். மறைபொருள் அனைத்தையும் நமக்கு சொன்னார். ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அருள்தனை தருகின்ற நாளிதுவே. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் இறை மக்களே வருக. திருவிழா திருப்பலியில் கலந்திட அழைத்தோம். திருவிழா திருப்பலியில் கலந்திட அழைத்தோம். குருகுலமே வருக. இறை மக்களே வருக.
இயேசு வழியாய் தமது திட்டத்தை கடவுளே இங்கு நிறைவேற்றினார். அவரே நமது உள்ளத்திலே தங்கி வல்லமையோடு செயல்படுவார். அவர் வழியாக அனைத்தும் தந்தார். அவரின் மாட்சியில் பங்கும் தந்தார். இயேசுவின் நம்பிக்கையை நாம் வைப்போம். கடவுளின் மாட்சியை புகழ்ந்து சொல்வோம். இயேசுவின் நம்பிக்கையை நாம் வைப்போம். கடவுளின் மாட்சியை புகழ்ந்து சொல்வோம். ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அருள்தனை தருகின்ற நாளிதுவே. ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அருள்தனை தருகின்ற நாளிதுவே. புதிய வானம் புதிய பூமி மலரும் நாளிதுவே. புதிய உள்ளம் புதிய மனம் காணும் நேரம் இது. அவர் இல்லம் சென்று அவரை வணங்குவோம். அவர் பெயர் சொல்லி அவரை வாழ்த்துவோம். அவர் இல்லம் சென்று அவரை வணங்குவோம். அவர் பெயர் சொல்லி அவரை வாழ்த்துவோம். ஆண்டவர் படைத்த நாளிதுவே.
திருப்பலியை துவங்குவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஒவ்வொருவரையும் இந்த திருப்பலிக்குள் கொண்டு வருவோம். ஆண்டவருடைய பிரசன்னம் முழுமையாக குடிகொண்டிருக்கின்ற இந்த இடத்திலே நின்று ஜெபிக்கின்ற நாம் அவருடைய அருளால் நிரப்பப்பட நம்முடைய பாதுகாவலர் புனித அருளின்பரின் பரிந்துரையால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மையே ஆண்டவருக்கு காணிக்கையாக்குவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எதிர்பார்த்த நாள் இன்று வந்திருக்கிறது. நம்முடைய பங்கின் பாதுகாவலர், மறைமாவட்ட பாதுகாவலர் புனித அருளானந்தருடைய திருவிழாவை சிறப்போடு கொண்டாடி இறை அருளை அவர் வழியாக நிரம்ப பெற்று kalayarkovil பங்கிலே வாழ்கின்ற மக்கள் அனைவரும், எல்லா மதத்த மக்கள் அனைவருக்கும் எவரே அருளையாசிரை பொழிந்து நம்மை பாதுகாத்து வருகின்ற இந்த அருமையான சூழலிலே இன்று ஆடம்பரமாக திருப்பலி ஒப்புக் கொடுத்து இறை அருளை இவர் வழியாக நிறைவாக பெற வந்திருக்கிறோம். ஆரம்ப நாள் கொடியேற்ற நாளிலிருந்து ஒவ்வொரு தலைப்பாக நம்புவோருக்கு நலம் அளிப்பவர் அருளானந்தர், சுடர் விழுகின்ற தியாக தீபமாக வாழ்ந்தவர் அருளானந்தர், விசுவாசத்தின்